Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் ஆவணி மாதம் 17/8/2024 16/9/2024 வரலும் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை சொல்லுவோம். இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும், கடக ராசியில் புதன், சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த மாதம் வந்து 17ஆம் தேதி ஆவணி மாதம் பிறகிறது. 17ஆம் தேதி கார்த்தால ஒரு 6, 6:15 மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்ப்போமேயானால் எடுத்த உடனே 18ஆம் தேதி அல்ல 19ஆம் தேதி 19/8/2024 அன்னைக்கு ரிக் யஜுர் உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு. ரிக் யஜுர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும். வேதம் பயிர்க்கிறதுக்கு, வேதத்தினுடைய அத்தியனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூணல் மாத்திப்பா இன்னைக்கு. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது. வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. 5/9/2024 அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகர்மா அந்த காலகட்டத்தில். 20ஆம் தேதி 20/8/2024 அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 22/8/2024 அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி, வாஸ்து நாள் வேறு அன்னைக்கு. மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிறை சதுர்த்தி, வாஸ்து நாள் வேறு, வாஸ்து நிதிரை விடும் நாள். ஒரு வருஷத்துக்கே ஒரு 8 நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார். இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதற்குமே கிடையாது. அதாவது திதி, வாரம், நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது. இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்தாலேயானால் அதாவது மதியம் 2:31லேருந்து 4 மணி வரலும், அதாவது 4:01 வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம். இதை வந்து அஞ்சா அஞ்சா பிரிச்சுக்கிறா, 18 18 நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த 1.5 மணி நேரத்தை. இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முடிக்கிறது ஒன்று, ஸ்நானம் பண்ணுறது 2, அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது, நாலாவது போஜனம் பண்ணுறது, அதற்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது. இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி 36 நிமிஷம், அதாவது 4 மணிக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி 4:30, அதாவது 3:31லேருந்து 4:01 இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும், அதாவது வீடு சம்பந்தமாக இது வாசக்கால் நடுறது, மனைக்கால் ஊன்றது, அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும், வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. அதற்கப்புறம் 26ஆம் தேதி 26/8/2024 அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி. பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தாலேனால் அஷ்டமி ஒரு நாள் வரும், ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும், இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி. அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரியம், அதை தவிர வந்து ஸ்ரீ சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்துடுறது. இது ஒரு பெரிய விசேஷம். அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணனுடைய இதுவை சொல்லக்கூடியது, கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது. அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில், ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம். அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா. மதுரா, துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான, என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது. அடுத்தது பார்த்தாலேயானால் இந்த வாட்டி 3/9/2024 அன்னைக்கு அமாவாசை, ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும், செய்யக்கூடியது. அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும். அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது. அதாவது 5, 9 அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது 9ஆம் இடமோ 5ஆம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது. அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும். அதனால் அது வந்து பித்ருக்களின் தோஷமாக கூட இருக்கலாம். அப்படின்றதுனால தான் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. 5ஆம் தேதி அன்னைக்கு 5/9/2024 அன்னைக்கு பார்த்தோன்னா யஜுர் உபாகர்மா ஏற்கனவே சொல்லிட்டு, அதுக்கப்புறம் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயக சதுர்த்தி, 7/9/2024 அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. என்டையர் இந்தியாவை இதுக்கு, அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்மளுடைய தேசபக்தர்களுக்கு சாரும். அதை தவிர வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம், முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வருது. அதாவது 15, அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 15ஆம் தேதி 15/9/2024 ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள். கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி. அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும். அதனால் கவலையே பட வேண்டாம். எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால், அதாவது போன மாதம்ன்று சொல்லக்கூடியது ஆடி மாதம், கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன், அதாவது கல்யாணம், காது குத்தல், சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயனத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம். ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா புரட்டாசி மாதம், அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது. அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும். எல்லா விதமான விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும். எல்லாரும் கூடி குளிர்ந்து எல்லோர் எம்பாவாய் மாதிரி எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது. இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுறார். 26/8/2024 அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதுனத்திற்கும், சுக்கிர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து கன்னியில் மாறி நீச்சப்பட்டு போகிறார். அதற்கு பிறகு இந்த மாத கடைசி, அதாவது 31/8/2024 அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது. சரி, உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, பாத சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன். உங்களுக்கு அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுட்டு UTR number share பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசியில் இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறதன் மூலியமாக பெரிய ஏற்றம், அதுவும் சூரியனே ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் 17/8/2024 16/9/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். ராசியில் சுக்கிர பகவான் வேறு இருக்கார். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சனி பகவான் இருக்கிற வக்கரகதியில் இருக்கிறதுனால எதிராளிகளை நம்ப வேண்டாம். நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். லேபர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 10ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இந்த மாதம் 26/8/2024 தனித்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா செவ்வாயும் வந்து 26ஆம் தேதி மாறிவிட்டார். 11ஆம் இடத்துக்கு செவ்வாய் போகிறார். உங்களுடைய ராசிக்கு அதாவது அதியோகர்னு சொல்லக்கூடியவர் 4, 9 4, 9 இடத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதும் 4ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தீங்களேயானால் நீங்கள் வெளிநாட்டுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருப்பார்கள், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெற்றிகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறது அந்த அளவு நல்லதில்லை. நீங்கள் பேசக்கூடியது எதுவாக இருந்தாலும் அது தவறாக புரிந்து கொள்ளப்படும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் எப்போன்னா 26/8/2024க்கு மேலே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நீச்சப்படுறார். இந்த நீச்சப்படக்கூடிய சுக்கிரன் வந்து கொஞ்சம் அவர் 3ஆம் அதிபதினு சொல்கிறதுனால உங்களோட முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா 3, 10க்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். அதனால் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதும் 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதாவது புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல 31/8/2024 வரலும் இருக்கார். அந்த காலத்துக்கு அப்புறம் உங்களுடைய ராசியிலேயே வர்றது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா அதாவது புதன் உங்களுடைய ராசியில் வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 12ஆம் இடத்துல புதன் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கல்விக்கு நல்லபடியாக இருக்கும். ஆனால் பண விரயம் கொஞ்சம் அதிகமாகும். தொழிலில் வந்து எந்த ஒரு லாபம் வந்தாலும் அது விரயமாக செல்லக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மறைந்த இடத்திலிருந்து திடீரென்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே மாச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன் சொல்லுவோம். இந்த மாத கிரகங்கள் பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் அதாவது ராசிநாதனை தவிர மிச்ச கிரகங்கள் எல்லாம் வந்து அந்த அளவு சரியாக இல்லை. அதாவது உங்களுக்கு பார்த்தாலேயானால் செவ்வாய் புதன் வீட்டில் இருக்கிறது அந்த அளவு ஏற்றம் கிடையாது. 11ஆம் இடத்தில் இருந்தாலும் 9ஆம் அதிபதி தந்தையோடு சேர்ந்த ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தைகிட்டேருந்து வரக்கூடிய பைசா வராது, அதில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரும். தொழிலில் வந்து என்னதான் புதிய தொழில் அமைந்தாலும் அதில் ஏற்றம் இருக்காது. அதில் ஒரு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல தனித்த குரு இருக்கார். புதிய தொழிலை ஏற்படுத்துவார். இருக்கக்கூடிய தொழிலில் சிறு சிறு சிக்கலை ஏற்படுத்துவார். புதுசாக கடனை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றமான காலமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏற்றம், அதாவது வருஷ கிரகங்கள் ஓரளவு பரவாயில்ல, நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்குது. ஆனால் மாத கிரகங்கள் இந்த மாதம் வந்து அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கல. 2ஆம் இடத்துல வந்து முயற்சி ஸ்தானாதிபதியும் வந்து நீச்சம் பெற்று போகிறதும், உங்களுடைய ராசிக்கு அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. இதன் மூலியமாக குரு பார்த்தாலும் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குமே தவிர உங்களுக்கு வந்து அந்த 10ஆம் இடத்துலேருந்து குரு பார்க்குறதன் மூலியமாக, அதுவும் சுக்கிரனை பார்க்குறதுல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காது. கொஞ்சம் பொறுமையாகவே இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணுங்க. தேவையற்ற இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. பண வரவு சில இடத்துல முடங்கும். கடன் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் இந்த மாதம் பார்த்தாலேயானால் சில நாட்கள் தவிர்க்க வேண்டும். அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து உங்களுடைய ராசிக்கு கோச்சார சந்திரன், இப்போ இருக்கக்கூடிய சந்திர பகவான் எப்போ 8ஆம் இடத்துல மறையிறாரோ அது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். பொதுவாகவே சந்திராஷ்டம காலத்தில் பார்த்தாலேயானால் புதிய முயற்சியும் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களேயானால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவு பசும்பால் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும். இந்த மாதத்தில் வந்து சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக மயிலை கற்பகாம்பாள் கோவிலுக்கு போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் சிறிதளவு கொஞ்சம் பண பிரச்சனை இருக்கக்கூடும். அதை தவிர வந்து கடன் கொஞ்சம் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எதிராளிகளை நம்பாதீர்கள், அதாவது எதிர்பாலினத்தை நம்பாதீர்கள். அதை தவிர நண்பர்களை நம்பாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. புதிய கூட்டு முயற்சியில் புதுசாக வந்து வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் இந்த மாதம் ஆவணி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஓரளவாக சுமாராகத்தான் இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன்.